அண்ணாமலையும் பிஜேபி தலைமையும் ஒரு சைடு வந்து பக்காவான திட்டம் வந்து போட்டுக்கொண்டு இருந்தால், இன்னொரு சைடு வந்து திமுக வேற லெவலான மூவ் வந்து மூவ் பண்ணியிருக்கு. இதனால் வந்து திமுகவோட வாக்கு சதவீதம் போன டைமை விட இந்த டைம் வந்து அதிகரிக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்பட போகிறது. என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட தோல்வி வந்து நாளுக்கு நாள் நெருங்கி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கு. ஆனால் உண்மை நிலவரம் படி, கருத்து கணிப்பு முடிவுகள் படி திமுக தான் வந்து இப்போ வந்து முன்னிலையில் வந்து இருக்கு. ஸோ then மாவட்டங்களில் திமுகவோட வாக்கு சதவீதம் கொஞ்சம் வந்து கம்மியாகவே இருக்கு. பொதுவாக வந்து தென் மாவட்டங்களில் அதிமுக பிஜேபியோட வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சொல்லப்போனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் நாற்பத்தொரு தொகுதி வந்து திமுக வந்து தோல்வி வந்து பெற்றது. இந்த டைம் வந்து தென் மாவட்டங்களில் திமுக வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அட்ராக்ட் பண்ணணும், முக்குலத்தோர் வாக்குகள் வந்து நமக்கு வந்து வரணும் அப்படிங்கிற விஷயத்திலும் திமுக ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்து இருக்கு. இது இந்த சமயத்தில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபி அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து வெளியே போயிட்டாங்க. இதுக்கான காரணம் வந்து பிஜேபி எனக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ அவர் பிஜேபி அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே போன அதே நாள் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தாங்க. அப்பவே வந்து மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு வந்து எழுந்தது, திமுக கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து விடுவார்களா அப்படிங்கிற ஒரு ஒரு அதிர்ச்சியான சில செய்திகள். அந்த நாளே வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தாங்க. அப்பவே வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் பெரும் அதிர்ச்சி வந்து ஏற்பட்டது. ஒருவேளை திமுகவில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து விடுவார்களோ அப்படிங்கிற அதிர்ச்சி. இந்த ஒரு விஷயம் வந்து பிஜேபி தலைமைக்கு இன்னுமே வந்து பெரும் அதிர்ச்சியாக வந்து இருந்தது. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுகவோட சப்போர்ட் இல்லாமல் ஒரு கணிசமான வாக்குகள் பெற்றதற்கான மிக முக்கியமான காரணமே ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட முக்குலத்தோர் வாக்குகள். இப்போ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து இணைந்திருக்கு. ஆல்ரெடி வந்து அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இப்போ இல்லை, சசிகலாவும் இல்லை, டிடிவி தினகரனும் இல்லை. இதனால் முக்குலத்தோர் வாக்குகள் கம்ப்ளீட்டாக கம்மியாக இருக்கு. இது வந்து பிஜேபிக்கு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருந்தது. அதனால பிஜேபி தலைமை அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் மீது பிஜேபியில் வந்து இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிற அசைன்மெண்ட் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அதனால தான் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக நிறைய பிரஸ் மீட் வந்து கொடுத்தாங்க. பிஜேபியோட மூத்த நிர்வாகிகளை பல பேரை சந்தித்து ஓ பன்னீர்செல்வம் கூட வந்து பேச வந்து முயற்சி வந்து செய்தார்கள். இந்த சமயத்தில் வந்து திமுக வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு.
நாலுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வந்து திமுக ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒதுக்க ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் ரொம்ப முக்கியமான பொறுப்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்க கொடுக்க ரெடியாக இருக்குது திமுக அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு பெரும் அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியில் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் கூட பரவாயில்லாம, ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணியில் இல்லாமல் திமுகவோட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போய்விட்டால் முக்குலத்தோர் வாக்குகள் முழு வாக்குகள் வந்து திமுகவுக்கு வந்து போய்விடும். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது இடத்தில் தான் இருக்கும். இப்போ இருக்க கருத்து கணிப்பு முடிவுகள் படி தென் மாவட்டங்களில் நமக்கு வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து முக்குலத்தோர் வாக்குகளும் வந்து இப்போ திமுக பக்கம் வந்து போயிட்டா அது வந்து தென் மாவட்டங்களில் நம்மளோட வாக்கு சதவீதத்தை கம்ப்ளீட்டாக ட்ராப் பண்ணிவிடும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வந்து இருக்குது. இது வந்து அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு தான் பார்க்க வேண்டும். ஏன்னா வந்து அண்ணாமலைக்கு தான் இந்த ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபி அதிமுக கூட்டணியை இணைக்க வேண்டும்னு. அந்த அசைன்மெண்ட்ல அண்ணாமலை அவர்கள் தோல்வி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்குமா, அதிமுக கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அண்ணாமலையும் பிஜேபி தலைமையும் ஒரு சைடு வந்து பக்காவான திட்டம் வந்து போட்டுக்கொண்டு இருந்தால் இன்னொரு சைடு வந்து திமுக வேற லெவலான மூவ் வந்து மூவ் பண்ணியிருக்கு. இதனால் வந்து திமுகவோட வாக்கு சதவீதம் போன டைமை விட இந்த டைம் வந்து அதிகரிக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்பட போகிறது. என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட தோல்வி வந்து நாளுக்கு நாள் நெருங்கி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கு. ஆனால் உண்மை நிலவரம் படி கருத்து கணிப்பு முடிவுகள் படி திமுக தான் வந்து இப்போ வந்து முன்னிலையில் வந்து இருக்கு. ஸோ then மாவட்டங்களில் திமுகவோட வாக்கு சதவீதம் கொஞ்சம் வந்து கம்மியாகவே இருக்கு. பொதுவாக வந்து தென் மாவட்டங்களில் அதிமுக பிஜேபியோட வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சொல்லப்போனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் நாற்பத்தோரு தொகுதி வந்து திமுக வந்து தோல்வி வந்து பெற்றது. இந்த டைம் வந்து தென் மாவட்டங்களில் திமுக வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அட்ராக்ட் பண்ணணும், முக்குலத்தோர் வாக்குகள் வந்து நமக்கு வந்து வரணும் அப்படிங்கிற விஷயத்திலும் திமுக ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்து இருக்கு. இது இந்த சமயத்துல வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபி அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து வெளியே போயிட்டாங்க. இதுக்கான காரணம் வந்து பிஜேபி எனக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ அவர் பிஜேபி அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே போன அதே நாள் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தாங்க. அப்பவே வந்து மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு வந்து எழுந்தது, திமுக கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து விடுவார்களா அப்படிங்கிற ஒரு ஒரு அதிர்ச்சியான சில செய்திகள்.
அந்த நாளே வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தாங்க. அப்பவே வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் பெரும் அதிர்ச்சி வந்து ஏற்பட்டது. ஒருவேளை திமுகவில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து விடுவார்களோ அப்படிங்கிற அதிர்ச்சி. இந்த ஒரு விஷயம் வந்து பிஜேபி தலைமைக்கு இன்னுமே வந்து பெரும் அதிர்ச்சியாக வந்து இருந்தது. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுகவோட சப்போர்ட் இல்லாமல் ஒரு கணிசமான வாக்குகள் பெற்றதற்கான மிக முக்கியமான காரணமே ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட முக்குலத்தோர் வாக்குகள். இப்போ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து இணைந்திருக்கு. ஆல்ரெடி வந்து அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இப்போ இல்லை, சசிகலாவும் இல்லை, டிடிவி தினகரனும் இல்லை. இதனால் முக்குலத்தோர் வாக்குகள் கம்ப்ளீட்டாக கம்மியாக இருக்கு. இது வந்து பிஜேபிக்கு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருந்தது. அதனால பிஜேபி தலைமை அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் மீது பிஜேபியில் வந்து இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிற அசைன்மெண்ட் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அதனால தான் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக நிறைய பிரஸ் மீட் வந்து கொடுத்தாங்க. பிஜேபியோட மூத்த நிர்வாகிகளை பல பேரை சந்தித்து ஓ பன்னீர்செல்வம் கூட வந்து பேச வந்து முயற்சி வந்து செய்தார்கள். இந்த சமயத்தில் வந்து திமுக வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. நாலுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வந்து திமுக ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒதுக்க ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் ரொம்ப முக்கியமான பொறுப்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்க கொடுக்க ரெடியா இருக்கு திமுக அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு பெரும் அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியில் இல்லாம ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் கூட பரவாயில்லாம். ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணியில் இல்லாம திமுகவோட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போய்விட்டால் முக்குலத்தோர் வாக்குகள் முழு வாக்குகள் வந்து திமுகவுக்கு வந்து போய்விடும். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது இடத்தில் தான் இருக்கும். இப்போ இருக்க கருத்து கணிப்பு முடிவுகள் படி தென் மாவட்டங்களில் நமக்கு வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து முக்குலத்தோர் வாக்குகளும் வந்து இப்போ திமுக பக்கம் வந்து போயிட்டா அது வந்து தென் மாவட்டங்களில் நம்மளோட வாக்கு சதவீதத்தை கம்ப்ளீட்டாக ட்ராப் பண்ணிவிடும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வந்து இருக்குது. இது வந்து அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு தான் பார்க்க வேண்டும். ஏன்னா வந்து அண்ணாமலைக்கு தான் இந்த ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபி அதிமுக கூட்டணியை இணைக்க வேண்டும்னு. அந்த அசைன்மெண்ட்ல அண்ணாமலை அவர்கள் தோல்வி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்குமா, அதிமுக கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.